அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில தினங்களாக பல செய்திகள் ஊடகங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. பெரும்பாலான மக்கள் அவற்றை பகிருகிறோம். அது நமக்கு தேவையா இல்லையா, அதனால் சமூகத்தில் ஏற்படக்கூடிய பயன் என்ன, இது பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. எனக்கு வந்துச்சு, நான் உங்களுக்கு அனுப்பிவிட்டேன். குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இலங்கை நாட்டில் தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த இரண்டு சாரார்களுக்கு மத்தியில் அடிதடி. ஒரு பிரிவினரை சேர்ந்தவர்கள் இன்னொரு பிரிவினர் தங்கியிருந்த கொங்கி மைதானம் என்ற பகுதிக்குள் இறங்கி அங்கிருந்தவர்களை தாக்கி அதில் மூன்று நபர்கள் மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. அன்பானவர்களே, சரியாக சொல்லுவதாக இருந்தால் அதன் உண்மை தன்மை என்ன, எதற்காக அவர்கள் இரண்டு பிரிவினர்களாக ஆனார்கள் ஆனார்கள் இது பற்றியெல்லாம் நமக்கு பெரிய தகவல்கள் கிடைக்கல இல்லையா? சாது மௌலானா கோஷ்டி அப்படின்னு ஒரு பிரிவினர், ஷூரா ஜமாத் அப்படின்னு ஒரு பிரிவினர், இந்த இப்படி மட்டும் தான் தெரியுதே தவிர்த்து அவர்கள் எதற்காக மோதிக்கொள்கிறார்கள், அவர்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுவதற்கு எது காரணம், இதெல்லாம் தெரியாது. ஆனாலும் தப்லீக் ஜமாத்துங்கிறது நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த செய்தியை பரப்பி, பாத்தீங்களா தப்லீக் ஜமாத்காரங்க அடிச்சுக்கிறாங்க, பாத்தீங்களா மூணு பேரை கொன்னுட்டாங்க, பாத்தீங்களா எவ்வளவு கேவலம், தௌஹீது பேசக்கூடியவர்களை இத்தனை பிரிவாக ஆகிவிட்டார்கள், அத்தனை பிரிவாக ஆகிவிட்டார்கள் என்று கேலி செய்தார்களே, இன்னைக்கு நிலைமை எப்படி போச்சு ஆச்சு பாத்தீங்களா, இப்படி எல்லாம் பரப்புகிறார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் மறுமையில் கொண்டு வரக்கூடிய சாட்சிகள் நம்முடைய தோழமை சாட்சிகளாக, நமக்கு நல்ல விதமாக சாட்சி சொல்லக்கூடிய அம்சங்களாக இருக்க வேண்டும் என்றால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பரப்புவோமா? இதனால் யாருக்கு என்ன பயன்? வல்லதீனஹும் அனில் லகவி முஅரிதூன், முஃமின்கள் வீணானவற்றை விட்டும் விலகி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உண்மையிலே நாம் முஃமின்களாக இருந்தால் நாம் செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு ஏற்படக்கூடிய பயன் என்ன? இதனால் நமக்கு ஏதாவது இம்மையில் பயன் இருக்கிறதா? நமக்கு இதனால் ஏதாவது மறுமையில் பயன் இருக்கிறதா? இப்படி ஒவ்வொரு செயலிலும் பயன் கருதி செயல்படுபவனாக, வீணானவற்றை விட்டும் விலகி இருப்பவனாக முஃமின்கள் இருக்க வேண்டுமே தவிர, என்னிடமும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கிறது, எனக்கும் ஷேர் பண்ண தெரியும் அப்படிங்கிற நோக்கத்துல அர்த்தமற்ற பயனற்ற வீணான தகவல்களை பரப்பி நம்முடைய நேரத்தை வீணடித்து விடக்கூடாது. குர்ஆன் ஓத நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நாம் ஒரு நாளைக்கு நம்முடைய மொபைலை தடவுவதற்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறோம்? அதில் பயனுள்ள தடவல் எவ்வளவு, பயனற்ற தடவல் எவ்வளவு?
பொருட்கள் எல்லாம் நமக்கு சாட்சி சொல்லும்னு சொல்லும் பொழுது இந்த மொபைலை பயன்படுத்தி நீங்கள் செய்தது என்ன, நான் செய்தது என்ன, அதில் எவ்வளவு நல்லது எவ்வளவு கெட்டது, மறுமையில் அல்லாஹ் இதை சாட்சியாக கொண்டு வருவானா இல்லையா? அல்லாஹுக்கு எல்லாமே முடியும்னு நம்புறோமே. பாங்கு சப்தத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது அங்குள்ள அத்தனை பொருட்களும் சாட்சி சொல்லும்னு சொல்றாங்களே, அற்ப பொருட்களை எல்லாம் சாட்சிகளாக கொண்டு வருவது அல்லாஹுக்கு முடியாதா என்ன? இந்த மொபைலை கொண்டு நான் ஆபாசமாக ஒன்றை பார்த்தேனா, பயன் தரக்கூடிய ஒன்றை பார்த்தேனா, அருவருக்கத்தக்க ஒன்றை கேட்டேனா, அல்லது அல்லாஹுடைய நினைவை கொண்டு வரக்கூடிய விஷயத்தை கேட்டேனா, இதுவும் சாட்சியாக மாறும். நம்முடைய வாகனமாக இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்முடைய தங்குமிடமாக இருக்கட்டும், நம்முடைய நட்பு வட்டாரங்களாக இருக்கட்டும், அனைத்தையும் இயன்ற வரை நூறு சதவிகிதம் யாரும் யாருக்கும் உத்தரவாதம் தர முடியாது அல்லாஹுவை தவிர. மற்றபடி முடிந்த வரை அனைத்தையும் நல்லவற்றிற்காக பயன்படுத்தி மறுமையில் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய சாட்சிகள் நமக்கு சாதகமான சாட்சிகளாக அமையணுங்கிற நோக்கத்துல செயல்படுவோம். பல செய்திகளை, ஒரு செய்தியை ஒருவர் பரப்புகிறார், இது உண்மையாங்க, யார் நமக்கு அனுப்பினாரோ அவர் இடத்துல கேட்கிறோம், இது உண்மையா? தெரியல ஜி, அவர் அனுப்புனாரு. அவரை கேட்டா எனக்கு தெரியல, நான் ஒரு குரூப்ல இருக்கிறேன், அந்த குரூப்ல வந்துச்சு, நான் அப்படியே மாத்தி விட்டேன். அன்பானவர்களே, தினமும் யார் சுபஹான் அல்லாஹ் என்று நூறு முறை ஓதுகிறாரோ அவருக்கு ஆயிரம் நன்மைகள் கிடைக்கின்றன அல்லது ஆயிரம் தீமைகள் அழிக்கப்படுகின்றன. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து இருநூற்று முப்பதாவது ஹதீஸ். இப்ப இதை இந்த சபையில் சொல்லி இருக்கிறோம். இதை இன்று எத்தனை பேரிடம் நாம் பரப்ப போகிறோம்? மீண்டும் சொல்லுகிறேன், முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து இருநூற்று முப்பதாவது ஹதீஸ், சுபஹான் அல்லாஹ் என்று ஒரு நாளில் யார் நூறு முறை ஓதுகிறாரோ அவருக்கு ஆயிரம் நன்மைகள் எழுதப்படும் அல்லது அவர் கணக்கிலிருந்து ஆயிரம் தீமைகள் அழிக்கப்படும். ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இன்னைக்கு முழுவதும் நாம் இதை எத்தனை பேருக்கு பரப்ப போகிறோம்? இது ஒரு பக்கம். ஜும்மா தொழுதுட்டு போகும்போது ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்க, அது நம்முடைய பார்வையில் பட்டது. அதை எத்தனை பேருக்கு பரப்புவோம்? என்னன்னு தெரியல, ரெண்டு பேர் அடிச்சு, அவங்களுக்கு என்ன மோட்டிவ் அதெல்லாம் தெரியல, என்னன்னு தெரியலப்பா அடிச்சுக்கிட்டானுங்க. இதை பரப்பக்கூடிய நாம் சுபஹானல்லாஹ் ஓதினால் கிடைக்கக்கூடிய